தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மாணவரணி தலைவராக தேவேந்திரன் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அதிமுக மாணவரணி தலைவராக தேவேந்திரன் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அதிமுகவில் முக்குலத்தோருக்குத்தான் எப்பொழுதும் பொறுப்புகள் வழங்குவார்கள். தேவேந்திரகுல வேளாளர்களை புறக்கணிப்பார்கள். இது செல்வி ஜெயலலிதா இருக்கிற வரை அதான் நடக்கும். ஏன்னா ஓபிஎஸ் ஆதிக்கம் இருந்துச்சு, சசிகலா ஆதிக்கம், டிடிவி தினகரன் ஆதிக்கம் இருந்ததால் அதிமுகவில் தேவேந்திரகுல வேளாளர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். 1991 96ஆம் ஆண்டு நடைபெற்ற செல்வி ஜெயலலிதா முதல் முறையாக பொறுப்பேற்ற அந்த 5 ஆண்டுகளில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த யாருக்கும் அமைச்சர் பதவி கூட வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு செல்வி ஜெயலலிதா அதிமுகவை அது தேவர் சமுதாய கட்சியாக மாற்றியிருந்தார். தற்பொழுது எடப்பாடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தற்பொழுது மாணவர் அணி தலைவராக ஒரு தேவேந்திரனுக்கு பதவி வழங்கப்பட்டது. அதாவது ராமநாதபுரம் மாவட்ட மாணவரணி தலைவராக முத்துக்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். இவர் ஒரு பொறியாளர், அரசியலுக்கு வந்துள்ளார், ஒன்றிய பொறுப்பில் இருந்தார். தற்பொழுது மாவட்ட மாணவரணி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அனைவரும் இவர் நல்லா சிரித்த முகத்தோடு இருப்பார், ஏழை எளியவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்வாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் 2-3 தடவை ஃபோன் பண்ணேன், எடுக்கலை. அதனால் நம்ம ஃபோன் பண்ணுறது கிடையாது, அதனால் அதோட விட்டுட்டேன். பட் எல்லாருமே சொல்லுவாங்க அவர் நல்ல டைப்பு, பழகுவதற்கு இனியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக ராமநாதபுரம் மாவட்ட அதிமுக மாணவரணி தலைவராக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த முத்துக்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடைய பணி சிறக்க நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.